ஹலோ ஆல், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய word abandon. Abandon, okay. So இதோட மீனிங் என்ன அப்படின்னா, Abandon அப்படிங்கிறது கைவிடு, கைவிடு. Abandon அப்படிங்கிறது கைவிடு. ஸோ கைவிடு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதோட பொருள் விளக்கம் to leave a place, a person or a thing permanently. To leave a place, a person or a thing permanently. அதாவது ஒரு இடம், நபர் அல்லது பொருளை நிரந்தரமாக விட்டு செல்வது. ஒரு இடம், ஒரு நபர் ஆர் ஒரு பொருளை நிரந்தரமாக விட்டு செல்வது Abandon அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. நம்ம எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். அதுக்கு இந்த வார்த்தையை எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது அப்படின்னு. ஃபஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து பாருங்கள். பூனை அதன் குட்டிகளை கைவிட்டது. பூனை அதன் குட்டிகளை கைவிட்டது. பூனை அதன் குட்டிகளை கைவிட்டது. ஸோ பூனை அதன் குட்டிகளை கைவிட்டது. ஓகே, ஸோ இன்னும் ஒரு இது எக்ஸாம்பிள் பார்க்கலாம். கார் பழுதான பிறகு நாங்கள் அதை கைவிட வேண்டியிருந்தது. கார் பழுதான பிறகு, கார் பழுதான பிறகு நாங்கள் அதை கைவிட வேண்டி இருக்கிறது, வேண்டி இருந்தது அல்லது இருக்கிறது. மூணாவது ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். உங்கள் கனவுகளை கைவிடாதீர்கள். உங்கள் கனவுகளை கைவிடாதீர்கள், கைவிடாதீர்கள். உங்கள் கனவுகளை கைவிடாதீர்கள். ஸோ இப்போ இங்கே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிளில் பூனை அதன் குட்டிகளை கைவிட்டது, கைவிட்டது, Abandon. கார் பழுதான பிறகு நாங்கள் அதை கைவிட வேண்டியிருந்தது, had to abandon, abandoned, had to abandoned. உங்கள் கனவுகளை கைவிடாதீர்கள், don't abandon.
Okay, so நம்ம இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, பூனை அதன் குட்டிகளை கைவிட்டது அப்படிங்கிறது. The cat, blue colour எடுத்துக்குவோம். The cat abandoned its kittens. பூனை அதன் குட்டிகளை கைவிட்டது. அடுத்து, கார் பழுதான பிறகு நாங்கள் அதை கைவிட வேண்டியிருந்தது. நாங்கள் கைவிட வேண்டியிருந்தது. அதுக்கு we had to abandon the car. So we had to abandon the car after it broke down. After it broke down. We had to abandon the car after it broke down. மூணாவது எக்ஸாம்பிள், உங்கள் கனவுகளை கைவிடாதீர்கள். உங்கள் கனவுகளை கைவிடாதீர்கள். அதுக்கு don't or do not abandon, do not abandon your dreams. Do not abandon your dreams. Okay, இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் வந்து பார்க்கலாம். நான் என்னுடைய பழைய பழக்கங்களை கைவிட முடிவு எடுத்திருக்கிறேன் அல்லது கைவிட தேர்ந்தெடுத்துள்ளேன் அப்படிங்கிறத எப்படி எழுதலாம்னா, I chose to abandon my old habits. Old habits. நான் எனது பழைய பழக்கங்களை கைவிட தேர்ந்தெடுத்துள்ளேன். ஓகேங்களா? I chose to abandon my old habits. Okay, இப்போ நம்ம abandon அப்படிங்கிறதோட சொற்பொருள் விளக்கம் என்னன்னு தெரியும். அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணணும், எக்ஸாம்பிள்ஸ் அப்படிங்கிற ஒரு 4 எக்ஸாம்பிள்ஸ் பார்த்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் abandon அப்படிங்கிற வார்த்தையை பார்க்கும்போது சாரி, சொற்களை பார்க்கும்போது, சொற்கள் வார்த்தை, ஓகே, டசன்ட் மேட்டர். வார்த்தைகளை பார்க்கும்போது, சொல்ல பார்க்கும்போது, Abandon அப்படிங்கிற சொல்ல நீங்கள் பார்க்கும்போது இதை எப்படி நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஒரு 2-3 இதை நீங்களாகவே தமிழில் எழுதி அதை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக நீங்கள் யூஸ் பண்ணுற அளவுக்கு. ஓகே.